தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆனால் இன்று நோயின்றி வாழ்வதே அபூர்வம் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த நோய் வந்தாலும் அந்த நோய்க்கு வீட்டு சிகிச்சை முறைகள் பல இருக்கிறது. ஆனால் இன்று அவற்றை நாம் கையாள்வது இல்லை. அந்த வகையில் காய்ச்சலுக்கு வீட்டு சிகிச்சை முறை என்ன, அந்த சிகிச்சை முறைகளை பற்றி தான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். ஃப்ளூ அல்லது தொற்றால் பாதிக்கப்படும் போது அந்த தொற்றை எதிர்த்து நமது உடல் போராடும் வகைதான் காய்ச்சல். அதனால் காய்ச்சலை அமுக்க நினைப்பது தவறான ஒரு செயல்தான். ஆங்காங்கு மழை பெய்து கொண்டிருப்பதால் எளிதில் காய்ச்சல் தொற்றிக் கொள்கிறது. மேலும் காய்ச்சல் தான் உடலில் உள்ள பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளை அழிக்கும். இருப்பினும் காய்ச்சல் அதிகமாக இருப்பதும் ஆபத்துதான். அதைவிட அதுக்கு எடுக்கும் மாத்திரைகள் மிகவும் ஆபத்தானது. எனவே கடைகளில் விற்கப்படுகின்ற கண்ட கண்ட மாத்திரைகளை போடும் பழக்கத்தை கைவிட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அதிக காய்ச்சலை குறைப்பதற்கு எண்ணிலடங்கா இயற்கை சிகிச்சை உள்ளது. இப்போது அந்த சிகிச்சைகள் என்ன என்று சொல்கின்றோம். என்ன சொல்றீங்க பகுதியில். வினிகர். வெதுவெதுப்பான குளிக்கும் நீருடன் அரை கப் வினிகரை கலந்து அதில் 5 முதல் 10 நிமிடம் வரை உட்கார்ந்து கொள்ளுங்கள். கூனைப்பூ. கூனைப்பூ தாவரத்தை கொதிக்க வைத்து அது மென்மையாக்கும் வரை சமைக்கவும். இலைகளின் அடிப்பாகத்தை உண்ணவும். துளசி. 1 டீஸ்பூன் துளசி இலைகளை 1 கப் வெந்நீரில் சேர்த்து அதனை 5 நிமிடங்களுக்கு அப்படியே விட்டுவிடவும். இது ஒரு நாளைக்கு 3 முதல் 4 முறை வரை குடிக்கவும். மறுநாளே அதிக காய்ச்சல் தானாகவே குறைந்துவிடும். வெங்காயம். ஒவ்வொரு பாதத்துக்கும் கீழேயும் ஒரு பச்சை வெங்காயம் துண்டை வைத்து கால்களை வெதுவெதுப்பான கம்பளியால் மூடிவிடுங்கள். ஒத்தடம். வினிகர் கலந்துள்ள வெதுவெதுப்பான நீரில் ஒரு துணியை முக்கி எடுக்கவும். அதிகமாக இருக்கும் காய்ச்சலை குறைப்பதற்கு அந்த துணியை பிழிந்து நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். கடுகு 1 கப். வெந்நீரில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து 5 நிமிடங்கள் வரை ஊற வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் அதனை குடியுங்கள். உருளைக்கிழங்கு. ஒரு உருளைக்கிழங்கை துண்டு துண்டுகளாக வெட்டி அதனை வினிகரில் 10 நிமிடங்களுக்கு ஊற வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் படுத்துக் கொண்டிருக்கும் போது அந்த துண்டுகளை உங்கள் நெற்றியில் வைத்திட வேண்டும். அதன் மீது துணி ஒன்றை போட்டுவிடுங்கள். 20 நிமிடங்களில் நல்ல பலனை நீங்கள் உணர்வீர்கள்.
எலுமிச்சை. பாதங்களுக்கு அடியில் ஒரு துண்டு எலுமிச்சையை வைத்து கால்களை ஈர சொக்ஸை கொண்டு மூடிக்கொள்ள வேண்டும். இதனை கம்பளி சொக்ஸ் கொண்டு மூட வேண்டும். மற்றொரு முறையும் உள்ளது. அதன்படி முட்டையின் வெள்ளை கருவில் 2 சொக்ஸை போடுங்கள். இதனை பாதத்திற்கு கீழ் வைத்து அதனை சாக்ஸை கொண்டு மூடிவிடுங்கள். ஆலிவ் ஆயில் மற்றும் பூண்டு. 2 டீஸ்பூன் ஒலிவ் எண்ணெயுடன் நசுக்கிய 2 பூண்டை சேர்த்து கொதிக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையை ஒவ்வொரு பாதத்துக்கு அடியிலும் தடவி விடவும். பின்னர் பாதங்களை பிளாஸ்டிக்கை கொண்டு மூடுங்கள். இரவு முழுவதும் அப்படியே விட்டுவிடுங்கள். ஆலிவ் எண்ணெயும் பூண்டும் காய்ச்சலுக்கு மிகவும் அற்புதமான வீட்டு சிகிச்சை முறை. உலர் திராட்சை. காய்ச்சல் அதிகமாக இருந்தால் உலர் திராட்சையை அரை கப் நீரில் ஊற வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீரில் உள்ள உலர் திராட்சையை கசக்கி தண்ணீரை வடிகட்டி விடுங்கள். அரை எலுமிச்சை பழத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஜூஸை அதனுடன் சேர்த்து அதனுடன் தண்ணீர் கலந்து கொள்ளுங்கள். இதனை ஒரு நாளைக்கு 2 முறை குடிக்க வேண்டும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் காய்ச்சல் வந்தால் அதற்கு வீட்டு சிகிச்சை முறைகள் என்ன என்பது பற்றி சொன்னோம். சில வீட்டு சிகிச்சை முறைகளை நாம் கையாள்வது உண்டு. ஆனால் இன்றைய தினத்தில் 10 முறைகளை குறிப்பிட்டோம். சில வேளை இவையெல்லாம் காய்ச்சலுக்கு உகந்த சிகிச்சை முறையா என்று ஆச்சரியத்தோடு கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? அப்படி என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.